ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga Magizhan.
வணக்கம், உங்கள் ramyoga Magizhan. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த வீடியோ தான்.
இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து சிவகங்கையிலேருந்து தென்காசி போக போகிறோம். தென்காசி போயிட்டு அப்படியே அருளை பார்த்துட்டு ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு
நிறைய பேர் கேட்டே இருந்தது, அருளுக்கு பார்க்க போகலையா, அருள்கிட்ட கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
கமெண்டில் கேடு.
ம்
எங்கேப்பா?
அடவுல என்ன தூங்க போறேன்?
ஆமாம்,
ம்
ஐயா
இப்போதான் வீட்டிலேயே கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் வேலை. நீங்கள் கேட்பீங்க, என்னடா இப்படி மேக்கப் போட்டு எங்கே போகிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இப்போதான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக ப்ரொமோஷன் கிமோஷன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளியராக வச்சுட்டு தான் இப்போ கிளம்புறோம். போயிட்டு நம்ம அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு இருந்துட்டு வரலான்னு தான் இருக்கோம். என்ன நடக்குது, எங்கள் பையங்க எப்படி ஒத்துழைக்கிறாங்கன்னு தெரியல, பார்த்துக்கோங்க. இப்போ போய் அருள் எப்படி இருக்கான்றதை நாங்கள் வீடியோலேயே சொல்கிறோம், மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக வச்சு போகிறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
சார் வந்து தம்பியை பார்க்குற குஷியில் கிளம்புவார். அங்கே போய் பண்ணுவாங்க பாருங்க சேட்டை.
என் பக்கத்து வெயில் அடிக்குது பாடுறா, முன்னாடி தள்ளி வச்சிரு.
செம்ம வேலை காலையில இருந்து செம்ம காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா எப்படியுமே இன்னொரு ப்ரொமோஷன் வேறு எடுக்கணும். அதை எங்கே போய் எடுக்கிறதுன்னு தெரில, பார்ப்போம். அது வேறு பெண்டிங்கில் கிடக்கு. ஒன்று ஒன்றா தான் பண்ணிகிட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன நடக்குது தெரியும். என்னடா என்னடா அருளுக்கு இப்படி நடந்துருச்சே, என்னக்கா இது நீங்கள் கேட்டிங்களா கேட்கலையா அப்படி இப்படி நிறையா கேட்டீங்க. ஏன் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா எல்லாம் தலையெழுத்து. ஒரே இதுதான். என்னடா மாற்றி மாற்றி அடி மேல் அடி விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, போக வேண்டியதான். என்ன பண்ணுறது, பெரிய அடியவே தாங்கியாச்சு. நீ நம்மளுக்கு தானே, அது எப்படியோ தாங்கிக்கலாம். பிள்ளைங்களுக்கு வராமல் போகிறதே எங்களுக்கு போதும், அவ்வளோதான்.
ஆமாம், நான்லாம் இப்போ அருளுக்கு அடிபட்டதே வந்து நான் நினச்சேன் எப்படின்னா, தம்பிக்கு இல்லாமல் நம்மளோட போயிடுச்சு, நம்ம வழியை கூட தாங்கிக்குவோம் அப்படின்னு தான் நான் நினச்சது.
நம்மளோட முடிஞ்சது. ஏதோ
தம்பிக்கெல்லாம் இருந்துச்சுன்னா உயிர் ஐயோ அவன்லாம் செத்துருவேன் லட்சுமணன், அழுதே தள்ளிடுவேன், ரொம்ப அழுதுருவான் தம்பிக்குனா. ஏன்னா பக்கத்துலேயே இருக்கிறேன், அவன் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறேன். நான் கூட எங்கிட்டா வெளில போகிறேன் வரேன், ஆனால் தம்பி கூடயே இருக்கு, ரொம்ப சேட்டை செய்கிறனால தம்பி கூடயே இருக்கிறேன். ஒன்றுனா துடிச்சு போயிருப்பான் சத்தியமாக. அவனை சின்ன பையன் வேறையா, நல்ல வேளை மாற்றி அடிப்பட்டனால கொஞ்சம் அதில் ஒரு வருத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது அதில்.
மகிக்கு எதுவும் மகி தர்ஷனுக்கு எதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு எதுவும் வராமல் நம்மளோட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒன்றா தான் இருக்குது. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதோட உங்களுக்கு தொடர்ந்து நான் வீடியோ எடுக்கிறேன். ஒரு நிமிஷம் எனக்கு வெயில் ரொம்ப அடிக்கிறத குடிச்சிட்டு வரேன். மகி என்ன பண்ணுறாரு பாருங்க. வரும்போதே எனக்கு சிக்கன் வேணும்னு ஒரே அழுக. அப்புறம் வர வழியிலே ஒரு சிக்கன் கடையில் நிப்பாட்டி, பிரியாணி கடை தானே அது, பிரியாணி கடையில் நிப்பாட்டி சிக்கன் வாங்கி கொடுத்து வந்தார். அதுலேயே பாதி நாங்கள் சாப்பிட்டோம்.
சிஞ்சன் வாங்கிட்டாங்க.
ஆ
சிஞ்சன்
சிங்சானா? சிங்சான் எதுக்கு?
சிஞ்சன் வேணும்.
சரி நம்ம இப்போ யாரை பார்க்க போகிறோம்?
ரசனா
தர்ஷனையா பார்க்க போகிறோம்.
ஏண்டா அருளம்மா தானே பார்க்க போகிறோம், தர்சனம் ஏன்டா நம்ம பார்க்க போகிறோம்? அருளம்மாக்கு தானே அடிபட்டுருக்கு,
அங்கே தர்ஷன் இருக்கான்ல, இப்போ தர்ஷனை பார்க்க போகிறோம் நாங்கள். என்ன மகி?
அவங்களுக்கு அவங்க தான் வேணும். அங்கே வந்து இப்போ இங்கே நல்லா பண்ணுவாங்க.
அருளம்மா பார்த்து அழுக போய் கேட்குறான்டா. அழுக மாட்டேன்டா மகி.
அழு
அழு
அழுகவா?
அழுமா மா இருமா.
போனோன்னு அழுகவா? சரி போனோன்னு அழுகுறேன். எதுக்கு அழுகணும்? கால் அடிபட்டிருக்கா?
ஆ
உன்னை மாதிரி காலில் அருளம்மாக்கு அடிபட்டிருக்கே, என்ன பண்ணலாம்?
தம்முன்னு காலை வெட்டில
ஐயோ பாவம்டா அம்மா.
உனக்கும் அதானே பண்ணணும் பண்ணிடுவோமா?
மா மகி அருளம்மா பாவம் இல்லையா?
அல்லாம தம்சாய் காலை வெட்டில.
சமுதாய்க்கு பேய் பிடிச்சிருச்சா மகி?
ஏன் அவன் என்ன சொன்ன? அருள வேணாமா, சண்முகத்தாய் காலை வெட்டிடுவோமாவா?
ஆ சரி, சமுதாய்க்கு உங்கள் அப்பாத்தாக்கு பேய் பிடிச்சிருச்சாண்டி,
ஐயோ
என்னாச்சு?
பேய் பிடிச்சி முடியாமல் கிடக்கான். அதான்.
போய் பாப்பமா அருளம்மா அம்மா போய் அப்பத்தா அப்பத்தா போய் பாப்பமா?
நாளைக்கு நாளைக்கு போயிட்டு
ஆ
ஆ
பேய் பிடிச்சு பார்க்கலாமா?
சரி, நாளைக்கு இங்கே இங்கே போயிட்டு அங்கே போகணுமா?
ஆ சரி
ம்
நீ ஒரே ரவுண்டு இல்லாண்டா இருக்க நீ.
ம் ம்
சரி இங்கே போய் அம்மா பார்த்துட்டு அங்கே போய் அப்பத்தா பார்ப்பேன். அடுத்த வாரம் போவோம் அப்பத்தா பார்க்க. வரிசை என்னால் ட்ராவல் பண்ண முடியாது உன்னைய வச்சுக்கிட்டு. சரியா? உனக்கு சரியாகட்டும், அடுத்து போவோம் எல்லா இடத்துக்கும். இதுதான் ஒவ்வொரு இடத்துக்கா எங்களை கூட்டிகிட்டு போகிறான். நாங்களே வர எங்களாலே முடியலை இப்போ எங்கேயுமே போகிறதுக்கு. ஏன்னா அவனோட இருந்து பழகிட்டு இப்போ வெளியே போகிறதுக்கே பயந்து வருது. வெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அடிங்க பாருங்க வெயில்,
ம்.
சரியான வெயில் அடிக்குதுங்க. இந்த இப்படி இருந்துருக்குறோமா அவுஞ்சிருப்போம் அவுஞ்சிருப்போம். சரி ஓகே அவங்க இப்போ போயிட்டு அடுத்து நான் எங்கேயாவது டீ குடிக்க நிப்பாட்டுவோம். அதெல்லாம் எடுக்கிறேன், குட்டி குட்டி கிளிப்ஸாக நான் எடுக்கிறேன்.
இங்க பாரு லாட்டி மேம். என்ன சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க.
நான் நீங்க சாப்பிடுங்க.
சரிங்க சரிங்க சரி அம்மா குட்டீஸ் பாருங்கள் வீடியோ. நான் டீ குடிக்க போகிறோம். டீ குடிச்சிட்டு இல்லை பாதாம் பால் குடிக்க போகிறோம். வீடியோ எடுப்பேன்.
அப்புறம் எடு.
பாதாம் பால் சூடாக இருக்கு, செம்மையாக இருக்கு. வெயிலில் சூடு
மேலே சீனி போடல, அது நல்லா இல்லை.
சுகர் சுகர் எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் சுகர் நான் கம்மியாக தான் குடிப்பேன். என்ன வாங்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் எப்படியுமே சண்டை போட்டுக்குவாங்க ஒரு பொருளுக்கு.
இப்போ இதுக்கே சண்டை போட போகிறாங்க.
எந்த கலர் வேணும்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வந்து ஒரு பஸ்ஸு பஸ் அது ட்ராக் காடா ரெண்டு வாங்கியாச்சு.
ஆமாம், ஆ
அதுக்கடுத்து அங்கே ஒரு குட்டி இருக்கார்ல, ரித்விக்கா ரித்விக், அவனுக்கு வந்து கிளுக்கு கிளுக்கு வாங்கியிருக்கு.
அவருக்கு ஒன்று வாங்கியிருக்கு. கிளுக்கு கிளுக்கா நல்லா இருக்கு, குவாலிட்டியாக தான் இருக்குது.
கிளுக்கு கிளுக்கு அவர் இது வந்து அவருக்கு வாங்கியிருக்கு. ஓகே, இப்போ நம்ம போகிறோம்.
தலைவன் தூங்குறேன்.
இப்போ ஸ்நாக்ஸ் மகிக்கு வாங்கி வச்சுருக்கோம். அவன் எந்திரிச்சோன்னே கேட்பான். இப்போ நாங்கள் பாதாம் பால் குடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ நேராக எங்கேயுமே நான் ஸ்டாப்பாக தென்காசிங்க.
சூப்பர். அப்பு
ஆமாம், ஏன்னா டயர்டாயாச்சு, சும்மா டயர்டாகிட்டோம். கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் படுத்து அப்படியே தூக்கம் வந்துச்சு. நாம டீ குடிக்கலையான்னு சொல்லி எழுப்பிட்டான். பக்கத்தில் வந்துட்டோம். இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடுவோம். நிறைய பேர் வந்து ஏக்கா உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, நீங்கள் போய் நிறைய பேர் எங்ககிட்டயும் சொல்கிறீங்க, லெக்சர்கிட்டையும் சொல்கிறீங்க, ஜாதகம் பாருங்கள், செய்வனை வச்சுருக்காங்களான்னு பாருங்கள், உங்கள் ஃபேமிலிக்கே இப்படி கால்லேயே அடிபடுது அப்படிலாம் கேட்டிங்க. எங்களுக்கே தெரியல ஏன் கால்லேயே அடிபடுது அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஏதாவது அடிபட்டுக்கிட்டே தான் இருக்குது. அது ஒன்றுமே பண்ண முடியல. நமக்கு என்ன பண்ண முடியும்? நாங்களும் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்ம பாசிட்டிவாக போகணும்னு நினச்சா நெகட்டிவ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அருள் விழுந்தப்பயுமே எங்களுக்கு சொன்னோன்னே செம்ம ஷாக். அப்போ நான் கரெக்டாக ஏதோ நானாக தான் மெசேஜ் பண்ணி ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கும் போது தான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அண்ணி அப்படின்ற மாதிரி லிஜ்ஜு சொன்னால், எதுக்குடா ஹாஸ்பிட்டல்னு கேட்கும்போது இந்த மாதிரி கீழே விழுந்துடான்னு சொல்லும்போது ஓகே ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்ற மாதிரி நாங்களே ஃபீல் பண்ணோம். வரேன், வடை வருது சாப்பிட்டு வரேன்.
நல்லா இருக்கு வடை.
ம் காமிக்கிறேன் இருங்க. வடையும் சட்னியும். காலையிலேருந்து நாங்கள் இன்னும் யாருமே சாப்பிடல. காலையில் இருந்து இன்னும் யாருமே சாப்பிடல. நல்லா இருக்கு. கிளம்பும்போது சாப்பிட்டு இருந்தது தான். அதுக்கடுத்து கிளம்ப சாப்பிடலை. வரும்போது ஒரு பாதாம் பால் குடித்தோமா, அதுதான். காலையில் எங்கள் அம்மா லெமன் சாதம் வச்சுச்சு. மைக்கு மட்டும் விட்டு வந்துட்டோம்.
மதியம் ஒரு ஒன்றரை போல் தான் முதல் கிளம்பணும்னு நினைக்கிறேன். மகி வேறு இப்போ டீ கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. ஒரு ரெண்டு மணிலேருந்து தூங்கிட்டான். ரெண்டரை ரெண்டரைலேருந்து கொஞ்சம் தூங்கினேன். ரெண்டரைலேருந்து ஒரு அஞ்சரை வரை தூங்கிட்டான். நீ நைட்டு போய் என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியல. தம்பிகிட்ட போகணுன்றேன், ஆனால் அங்கே போனால் சண்டை போடுவாங்க ரெண்டு பேரும். மற்றபடி பார்த்துக்கிட்டே எந்த பொருளுமே எந்த பொருளுமே இல்லாமல் இருந்தால் ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த விளையாட்டு ஜாமான் இருக்க வரையும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சரி போய் நீங்கள் நிறைய பேர் பார்க்கலையா போகலையா அதை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து சர்ப்ரைஸாக போகலாம், சரி போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். உங்கள்கிட்ட உங்களுக்கு சர்ப்ரைஸாக போயிடலாம்னு நினச்சோம். சரி ஓகே. ஆனால் நான் வந்து அருள்கிட்ட சொல்லலை, ஒரு டூ டேஸ் கழித்து நான் வரும்போது சொல்கிறேன்ப்பா அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி வரோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை, நாளை கழிச்சு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். மேபி அத்தைக்கிட்ட சொல்லிட்டோம், சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேரம் சொல்லியிருப்பாங்க, என்னன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா இன்னும் கால் எதுவும் பண்ணல, பார்க்கலாம். இங்கே தான் இது எங்கனக்குள்ளன்னு தெரில. இந்த இடத்துல தான் இந்த நாங்கள் டீ குடிக்கிறோம். இது எங்கனக்குள்ளன்னு நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. நான் ராம அங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. இந்த இருக்கானா தம்பி வந்து மேலே இருக்கான் பாருங்க, உட்காந்துருக்கானா. டீ நல்லா டீ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ஆஃப் பண்ணுறா.
போடுவா.
ஆ எங்கே இருக்க ராமா?
நான் குந்தானுல இருக்கேன்.
எதை
கூத்தாங்க இருக்கான்.
குத்தானுக்கு
இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
நாங்கள் இப்போ தான் டீ குடித்தோம் வந்து தென்காசியில்.
ஆமாம்
தேங்காய் சொல்லுவா, ஆனா தேங்காசியா
தென்காசி வந்து ஆமாம்,
சரி மகி, இப்போ என்னமோ என்னமோ சொன்னேன், யாருக்கு சர்ப்ரைஸு?
தசனுக்கு
என்ன சர்ப்ரைஸு?
செப்பலில வண்டி.
என்ன சர்ப்ரைஸ் காமி? உங்க தம்பிக்கு ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போறானா? அந்த ஜூஸா? ஜூஸ் சர்ப்ரைஸ் பண்ண போறியா?
ஆமா,
இந்த பாசத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் குறைச்சது இல்லை. ஆனால் இப்போ போனோன்னா பாரு, அவங்க ஆ ஏம்பிட்டு ஓம்பிட்டு அம்மா எனக்கு வேணுமா, அம்மா உனக்கு வேணுமா ஆரம்பிக்கலன்னா பாரு. ஓகே அம்முக்குட்டி ஈஸி. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ எனக்குள்ள இருக்கோம் கரெக்டாக? டேய் இப்போ எனக்குள்ள இருக்கோம் கரெக்டாக?
கரெக்டா புள்ளு. அப்பா
வீடியோ பேசிக்கிருக்கேன் நான்.
தென்காசியில் இன்னும் கொஞ்சம் தூரம் தான்,
எவ்வளோ தூரம்?
இன்னும் ஒரு பத்து நிமிஷம்.
டென் மினிட்ஸில் போயிடலாமா?
எனக்கு என்ன தெரியும் இந்த ஊரை பற்றி?
இவரு வாணா
நாங்கள் தென்காசி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை மூணு தடவை வந்திருக்கோமா?
நான் நிறைய டைம் வந்திருக்கேன்.
வா இங்க.
நான் ஒரு மூணு நாலு டைம் வந்திருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப வந்ததில்லை. அதுவும் லெக்சரில் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு இங்கே வேலை வேறு இருக்குது. இங்கே வர இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வேலை இல்லை. அதுக்கடுத்து லெக்சரில் வந்து கீரமங்கலம் போயிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப தோதா போயிடும். என்னடா ராமா, பக்கத்தில் இருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ ஒரு எது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட ரொம்ப தூரம் வர முடியலை. எப்படி தான் லட்சுமணன் வந்துட்டு வந்துட்டு போகிறான்னு தெரிலடா. பரவாயில்ல, அவனுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் அப் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா ரொம்ப தூரம் வர வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
மகிக்கு வேற முடியல, இவனை வச்சுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். சார் என்ன சார் ஒத்த காலில் ஷூ போட்டிருக்கீங்க?
ஒத்த கலரா ஷூ போடுவேன், வெந்த கலரா ஷூ போடுவேன்.
ம் ம் சரி, எந்திரிக்காத, உட்காந்து உட்காரு. ஓகே நம்ம குட்டீஸ், இப்போ வந்து சிண்டு வந்து பழம் வாங்கிக்கிட்டு இருக்காரு, அதான் நின்றுக்கிட்டு இருக்கோம். போய் வாங்கிட்டு வந்தோன்னே அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
எங்க
இப்போ எங்கே போகிறோம்?
சாஸ்
ம் அம்மாவுக்கு முத்தம் கொடு மகிமா. Thank you. Okay, போயிட்டு நாங்கள் காமிக்கிறோம் வாங்க.
இது காரக்கானா இங்கே போயிட்டானா?
கார் உள்ளே நிற்குதுப்பா,
ஓ உள்ளே வச்சிருக்கேன். இந்த பைக்கு நிற்கிது. அவனுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது. வந்துட்டோம் வீட்டுக்கு.
உட்காரு.
சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு.
என்னடா நாய் உனக்கு தொலைக்கணும்?
நானே என்னடா பயிர கலங்கி மகி இங்க பாரு, அம்மாக்கு கட்டு போட்டுருச்சு கால்ல.
உட்காருங்க.
மணி கட்டு மணி
அம்மா கால் கட்டு போட்டுருச்சு.
திடீர்னு வந்து நான் மச்சான் வராரு நினைச்சேன்டா.
மணி
நானும் கதை தட சுந்தர் தான் வராரு.
இவனே இவனே வாசல் தானே நின்று பார்க்கவே இல்லை எங்களை.
மகி சாப்பிட்டியா? நான் நினைச்சேன் நீங்க வருவீங்கன்னு நினைச்சேன்.
இங்க அம்மா காலை பாரு, அம்மா காலை பாருடா.
அதே மாதிரி
Same pinch.
இவன் என்ன வேற கட்டு போட்டிருக்கோம் இப்ப.
மாத்தியாச்சா கட்டு? மேல என்ன ஒட்டிருக்காங்க?
கொஞ்சம் தானே சேர்ந்துருக்கு.
இது ஏன்டா ஒத்த காலில் ஷூ போட்டுருக்கு?
அதுதான் ஜூவா போட்டுருக்கேன். கொஞ்சம் தான் சேர்ந்துருக்கு, லேசா அப்படியே எலும்புலேருந்து லேசா.
ஒட்டி இருக்கு ஆட்டுறனால.
ம் சரி, அண்ணன் கூட ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
அம்மா கால் எப்படி விழுந்துச்சு?
அம்மா கால் வீங்கிச்சு,
இவன்
எப்படி விழுந்துச்சு
அம்மா
தான் பார்த்தா
அம்மா?
எப்படி விழுந்தேன்?
விழுந்து. உட்கார்றா சிண்டு, உட்காரு.
படி வீங்கிச்சு.
படியில விழுந்துச்சா?
அது சேர் எடுத்துட்டு வா.
நீ பிடிக்கலையா?
இல்ல போலி பாட்டு பாபு வாங்கி பாத்துட்டு
சிரிச்சியா பார்த்து நீனு?
அவ யாரு
ஆ அவளா எந்திரிச்சு மேலே அவன் அம்மா எண்ணெயை போட்டு தேய்ச்சி மேலே வந்தா அழுதுட்டு இருந்தா.
அவ யாரு? மங்கி
அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் போனேன். போக போக
போட்டோ வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
அந்த போட்டோவை பார்த்ததுல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், காமி காமி
வீங்க ஆரம்பிச்சு.
அன்னைக்கே அழுதாண்டா போட்டு
காமி காமி. அன்னைக்கே போகணும்னு சொல்லி ஒரே அழுக,
எதுக்கு
வீட்டுக்கு போகணும்னு.
இங்க வரணும்னு.
ஏன் தர்ஷா எங்க இருக்கா? அது யாரு?
வர்ஷாவா?
இல்ல மேரி
எங்க இருக்கான் தர்ஷன்?
மேலே மேலே இருக்கு.
அன்னைக்கு
எங்க இருக்கு?
சரி விடு.
அது யாரு?
உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
எங்க எவனையும் காணோம்.
இங்க ரெண்டு, இங்க இது ஒண்ணு, இங்க இங்க ஒண்ணு, அடுத்து இதுவும்.
எல்லாம் ஒளிஞ்சிருக்கு.
எல்லாரும்
ஏ
என்ன இப்படி சொல்றான்? ஒருத்தன் சொல்றான், நல்லா சொல்றான்டா.
போகாதீங்கடா, போய் அவுட் ஆகாதீங்க.
போகாம
ஆ யாராவது?
போகாதயா, வரட்டும்.
ஓடு வழி விட்டு வந்து போறாங்கடா பயங்கரமா.
உங்க அப்பா மாதிரி குசு பிராங்க் பண்ணுங்கடா.
ஐயோ ஆத்தாடி.
இப்படி யாரா போடுவாங்க? உங்க அப்பா தானே போடுவாரு, கேளு.
ஆனா இன்னும் மார்க்கெட் ரேட்டு ரெண்டு பேர் நீங்க அவுட். இங்கிட்ட அமுக்கிட்டேன், நீங்க இங்கிட்ட அமுக்கணும். நீங்க வந்து இப்படி அமுக்கணும், நான் இங்கிட்ட அமுக்கணும். ரெடி, வாங்க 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 வாங்க. ரெடி, அமுக்கு. அவுட்டு. நான் இங்கிட்ட அமுக்கணும்டா, பொய் சொல்லக்கூடாது. ரெடி, வாங்க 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 வாங்க. ரெடி, அமுக்கு. எங்கிட்ட அமுக்குங்க, நான் இங்கிட்ட அமுக்கு.
ரெண்டு பேரும் மணி எத்தனைன்னு பாருங்க,
விழுந்துடாதீங்க ரெடி. அவன்டா கழுத்தை பிடிக்காதடா.
பதினோரு மணி. எப்போ விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேரும் தூங்காம கூட விளாட்றாங்க.
ஜெயிச்சிட்டீங்க. அடுத்த ஒரு கேம்.